வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை. ஒரு வகுப்பறைக்கு ஆசிரியர் வரார். வகுப்பறையில ஒரே சலசல சலன்னு சத்தம். வகுப்பறையை வந்து உற்று நோக்குறார். சத்தம் குறையல. உடனே கரும்பலகையில 1000 அப்படின்னு எழுதுறார். எழுதிட்டு திரும்பி வகுப்பறையை உற்று நோக்குகிறார். சலசலப்பெல்லாம் அப்படியே மெதுவா குறைஞ்சது. ஆனாலும் எப்பயுமே கிளாஸ்ல அடங்காத ஒரு 2 மாணவர்கள் மட்டும் சத்தத்தை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. உடனே அதுல ஒரு மாணவனை ஆசிரியர் அழைத்தார். இந்த கரும்பலகையில எழுதியிருக்கிறத படி அப்படின்னு சொன்னார். அவன் அதை பார்த்துட்டு ரொம்ப சுலபமான கேள்வி அப்படின்னு நினைச்சான். இன்னொன்னு, இவ்வளவு சுலபமான கேள்வியை கேட்டு நம்மளை அவமானப்படுத்துறார் அப்படின்னு நினைச்சான். 1000 அப்படின்னு சொன்னான். அவன் ஆசிரியர் வெரி குட் அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு அந்த 1000த்தோட வலது பக்கத்துல ஒரு பூஜ்ஜியத்தை சேர்த்தார். 10,000. இப்ப படி, இது என்னன்னு கேட்டார். உடனே அவன் பார்த்துட்டு இதுல என்ன 10,000 அப்படின்னு சொன்னான். வெரி குட் அப்படின்னு சொன்னார். அடுத்தது இடது பக்கத்துல ஒரு பூஜ்ஜியத்தை சேர்த்தார். சேர்த்துட்டு இப்ப படி அப்படின்னு சொன்னார். இப்ப மட்டும் என்ன 10,000 அப்படின்னு பதில் சொன்னான். இப்ப புரியுதா? இந்த பூஜ்ஜியம் மாதிரி தான் ஆசிரியருக்கும் மாணவருக்கும் உள்ள உறவு அப்படின்னு சொன்னார். ஒரு மதிப்பு மிக்க எண்ணோடு ஒரு மதிப்பு குறைந்த எண் பின்தொடர்ந்து வரும் பொழுது அதன் மதிப்பு பன்மடங்காக பெறுகிறது. அதுவே ஒரு மதிப்பு குறைந்த எண் மதிப்பு அதிகமான எண்ணுடன் முன்பாக செல்லும் பொழுது அதன் மதிப்பு இல்லாமல் போய்விடுகிறது அப்படின்னு சொன்னார். இதேதான் மாணவருக்கும் ஆசிரியருக்கும் உள்ள உறவு. ஆசிரியர் சொல்றதை கேட்டு பின்தொடர்ந்து நடந்தா நம்ம வாழ்க்கையில பெரிய அளவுல உயரலாம். ஆசிரியர் சொல்வதற்கு எதிர்மாறாக நடக்கும் பொழுது அதன் மதிப்பு குறைகிறது அப்படின்னு சொன்னாரு. இந்த கதை இங்க முடியுது. இந்த கதை வகுப்பறைக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வாழ்க்கைக்குமே பொருந்தும். ஒரு மதிப்பு மிக்க எண்ணோடு மதிப்பு குறைந்த எண் பின்தொடர்ந்து செல்லும் போது எதிர்பார்க்காத அளவு உயர்வு வரும். அதுவே முன் செல்லும் பொழுது, அதாவது அதற்கு எதிர்மாறாக செயல்படும் பொழுது ஒன்றுமே இல்லாம போயிடும் அப்படின்றது தான் இந்த கதை உணர்த்துனுச்சு. நம்ம வாழ்க்கையிலும் சில நல்ல விதிமுறைகளை கடைபிடித்து நல்ல வழிகாட்டுதலை பின்பற்றி வாழ்ந்தா வாழ்க்கையில எதிர்பார்க்காத அளவுக்கு வெற்றி வந்து சேரும். அதுவே அகங்காரம் கொண்டு நல்ல வழிகாட்டுதலை புறக்கணித்து தான் போன மனம் போன இஷ்டத்துக்கு நம்ம வாழும் பொழுது அந்த வாழ்க்கை ஒண்ணுமே இல்லாம போயிடும். அதுதான் இந்த கதை உணர்த்துது. அதனால பணிவோடும் நல்ல வழிகாட்டுதலோடும் நடக்கும் பொழுது நம் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். நீங்க என்ன சொல்றீங்க?